பெண்கள் நன்றாக படித்தால் எந்த ஒரு சிபாரிசும் இல்லாமல் அரசு வேலைக்கு சென்று சாதிக்க முடியும் என அமைச்சர் மூர்த்தி நம்பிக்கை தெரிவித்துள்ளார் திறமைகளை வெளிப்படுத்தி எப்படி பெற்றோர்கள் தங்களுக்கு எவ்வளவு சிரமங்களுக்கு இடையிலேயே படிக்க வைத்திருக்கிறார்களோ அதை வைத்து நீங்கள் படித்து மற்ற வாழ்க்கையிலே வேலை வாய்ப்பு அவர்களுடைய நிறைவேற்றி தர வேண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தின் விரிவாக்கத்தை தொடங்கி வைத்தாா் இதனையடுத்து மதுரை லேடி டோப் பெருமாட்டி கல்லூரியில் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மதுரை மாவட்டத்தில் விரிவுபடுத்தப்பட்ட புதுமைப்பெண் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்கினார் இந்த நிகழ்வில் ஆட்சியர் சங்கீதா மேயர் இந்திராணி மண்டல தலைவர் சரவண புவனேஸ்வரி மற்றும் ஏராளமான மாணவிகள் பங்கேற்றனர் அப்போது பேசிய அமைச்சர் மூர்த்தி இந்த திட்டத்தின் கீழ் மதுரை மாவட்டத்தில் மட்டும் இரண்டு கல்லூரிகளை சேர்ந்த ஏழாயிரத்து முன்னூற்று நாற்பது மாணவிகள் பயனடைந்தனர் என்றும் பெண்கள் தடையின்றி உயர்கல்வி பெற பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டார் இப்போது எந்த டிகிரி படித்தாலும் பெறுபவர்கள் அவர்கள் குரூப் ஒன் குரூப் டூ குரூப் ஃபோர் அல்லது அந்த அளவுக்கு எதையாவது தேர்ச்சி அரசு மூலமாக எழுதி அதை தேர்ச்சி பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே நீங்கள் த தன்னுடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் இப்போதெல்லாம் படிப்புக்கும் திறமைக்கும் தான் வேறு இருக்கிறது ஒழிய தவறான பாதைகளை சென்று ஏதோ அமைச்சர் இருக்கிறார் சட்டமன்ற உறுப்பினர் வேலை வேண்டித் தருவார்கள் என்ற நிலைமை ஒரு முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்னால் இருந்திருக்கும் இருபது ஆண்டு காலத்திற்கு முன்னால் இருந்திருக்கும் இன்றைக்கு யாருடைய தயவும் தேவையில்லை எதற்கும் நீங்கள் செலவு செய்யினால் உங்கள் அறிவு திறமையும் வளர்த்துக் கொள்வதற்கு நீங்கள் செலவு செய்தால் போதும் என்பதுதான் நிச்சயம் அத்தனை பதவிகளையும் அரசு மூலமாக நியமனத்தின் மூலமாக தேர்வு தெரிய வேண்டும் என்று நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்கள் அதை கொண்டு வந்து அத்தனை துறைகளில் மட்டுமல்ல எல்லா வகையிலையும் படித்தவர்களுக்கு முக்கியத்துவத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வேலை வாய்ப்பு எல்லா துறைகளையும் தேர்ச்சி பெற்றவர்களை தேர்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் எனவே நீங்கள் அதிலே முழு கவனத்தையும் செலுத்தி உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி எப்படி பெற்றோர்கள் தங்களுக்கு எவ்வளவு சிரமங்களுக்கு இடையிலையும் படிக்க வைத்திருக்கிறார்களோ அதை மறைதிற்கு நீங்கள் படித்து மற்ற பெற்று உங்கள் வாழ்க்கையிலே வேலைவாய்ப்பு பெற்று அவர்களுடைய கடமைகளையும் நிறைவேற்றுத் தர வேண்டும்